டிக் டிக் ஓடு ஓடு டிக் ஓடு டிக் டிக் ஓடா ஓடு ஓடு சிம்ராச காப்பாத்துறா நாயடா காப்பாத்துறாடி. என்ன கருமடா, அங்கே ஒரு நாயண்டு பார்த்தா இங்கேயும் ஒரு நாய் நிற்கிது. ஓடு நீ ஓடு. அட கருமம், கட்டி நிற்கிற நாய்க்கு எவ்வளோ பயப்படினான்.
இட்டுமை இட்டுமை தட்டிமாட்டு தாண்டவராயன் பேர் பிடிச்ச பிள்ளையார் மாதிரி இருக்குது. சொன்னதை இன்னும் செய்யல.
என்னடா இந்த மாதிரி பேச்சு விழுது.
எட்டுமை மாடு
என்ன காப்பாற்றுவானு நான் அவன்கிட்ட ஓடி வந்தா அவனை நான் காப்பாற்ற வேண்டியா கிடக்கு போறடக்கு.
பெட்டில் புள்ளி மூட்டை மாதிரி படுத்தே கிடக்குது.
இல்லை அவன்
சொன்ன வேலை ஒன்றும் செய்யல.
ஐயோ எந்த வீட்டை கூட மேனேஜ் இப்படி பேசினது இல்லை.
விடிஞ்சதுலேருந்து படுத்து கிடக்கிறதே ஒரு வேலையாக வச்சிருக்குது.
ஐ ஜாலி பார்க்க நல்லா இருக்கு. சரி கூப்பிட பாவம் நிறைய பேர் இப்படி பேச்சு வாங்குது.
அடி வயிற்றுலேருந்து தொண்டை நோக நோக கத்தி கொண்டு இருக்கிறேன். பேர் எவ்வளோ சொன்னாலும் கேட்குதோண்டு பேர். என்ன ஜென்மமோ தெரியாது.
இங்கே சத்தம் போட எங்க யாரோ கூப்பிடுறாங்க போல இருக்கு.
நான் தான் நான் முருகேசன் வந்து நிற்கிறேன்.
அப்பா வாடா வாடா, முருகேசன் வந்து காப்பாத்தித்தான், வாடா வாடா.
என்ன நல்லா விழுது ஒரு பேச்சா?
சும்மா விசற்கதை வைக்காத, என்ன பேசலுமே அது படி எனக்கு பேச்சு விழுது.
என்னடா பிள்ளைய வந்து எரும மாடுன்னு சொல்றது? எந்த பிள்ளைய வந்து நான் பூ மாதிரி பார்த்துக்கிறேன் தெரியுமா, சத்தமா கூட நான் காய்க்கிறேன்.
பேக்கதை வைக்கிறேன். பேசி வளர்க்காத பிள்ளைகள்லாம் எடுத்ததுக்கெல்லாம் சூசைட் பண்ண போறோம்னு தெரியுதுகள். அம்மா பேசி போட்டான் சூசைட் பண்ண போது, டீச்சர் பேசி போட்டா, அங்கே அவன் அடிச்சு போட்டான், அப்பா போனை பறிச்சு போட்டார், அதுக்கெல்லாம் சூசைட் பண்ண போறதுக்கு தான் காரணம். பிள்ளைகளை வந்து அடிச்சு பேசி அவமானப்படுத்தி வளர்க்கணும். அப்போதான் பிள்ளை ஒழுங்கா வளரும். இந்த சமூகத்தில் அதுக்கேற்ற மாதிரி பிள்ளை இருந்து கொள்ளும். இப்படித்தான் மணியத்தாரப்பட்டு செஞ்சது தெரியும் தானே. அது இப்போ கணக்கு பாடத்தில் மார்க்ஸ் குறைஞ்சு போட்டோன்னு சொல்லி சூசைட் பண்ண போட்டுதான் கடைசியாக காப்பாற்ற போய் மந்திய ஹாஸ்பிட்டலில் போட்டுருக்கு. இப்படி சின்ன சின்ன ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சூசைட் பண்ண போகுதுகள்.
என்ன நிறைய மார்க்ஸ் குறைஞ்சு கொடுத்த?
இல்லடா மூன்று மார்க்ஸ் குறைஞ்சு போட்டுதாமடா.
மூன்று மார்க்ஸோ?
என்னண்டா அவளுக்கு தொண்ணூற்றி ஏழு மார்க்ஸ், நூறு மார்க்ஸ் எடுக்க வேண்டியவளாம், மூன்று மார்க்ஸ் குறைஞ்சு போட்டுதான்.
ஆ ஆ என்னடா மூன்று மார்க்ஸ் குறைஞ்சதுக்கு? நாங்கெல்லாம் அந்த காலம் இப்படி பார்க்க போனா வருஷம் வருஷமா சூசைட் பண்ணிருக்கோம். அது தெரியுமா உனக்கு? இப்படி பார்க்க போனா எங்கட ஒழுங்கேக்குல போன வருஷம் எல்லாம் இருக்கிற முழு பேரும் சூசைட் பண்ணிருக்கோம்.
ஏன்டா
எடுத்த மார்க்ஸ் எப்படி அதை யோசிப்பே. நாங்க மட்டும் என்ன முந்தி என்ன ஒரு நூறு இருநூறு எடுத்து நாங்களே இல்லையே.
பழைய கதையில கதைக்காத, முதல்ல கிண்ட போனால் இன்னும் சிக்கல் எங்களுக்கு.
பழைய கிண்டையில நீ சொன்ன மூன்று மார்க்ஸ் கதைக்கு தான் நான் சொல்றேன்.
சரி சரி இந்த கதையை விடு.
இருக்கிற அடிக்கு தூவரு.
என்ன நானும் வெள்ளனை பிடிச்சு கத்தி கொண்டிருக்கிறேன். எட்டு மாட்டுக்கு மேல மழை பெஞ்ச மாதிரி இருக்கிறியா என்ன? போய் உடனே போய் கடை போய் பண்ணிடுவாங்க போவோம்.
<laughs> No, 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 no. <laughs>